ஆகவே பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவன் இந்த தண்ணியை ரத்தமாக மாற்றி விடும்படியாக எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த நாளை பரலோகத்திலே தேவன் முன்குறித்திருக்கிறபடினாலே எல்லா கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அருமையான பிள்ளைகளை பெற்றெடுத்து கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கும்படி அருமையான தாயார் தகப்பனாரும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நன்றி தகப்பனே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த தண்ணியை ரத்தமாக மாற்றி கொடுக்கும்படி தேவ சமூகத்திலே நாம் ஜெபிப்போம். Praise God. நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். சொல்லி உற்சாகம் ஜெபம் பண்ணுங்க. ஆமென். பேசக்கூடாது.
அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதங்களுக்காய் நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்.
இயேசுவின் ரத்தம் ஜெயம்.
ஆண்டவரே, விசேஷமா ஆண்டவரே விஷ்ணுடைய கரங்களை அர்ப்பணிக்கிறோம். தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்னே ஆண்டவரே உம்முடைய கண்கள் மகனை கண்டு கொண்ட கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது ஆண்டவரே அப்பா, உலகத்திற்கு மரித்து ஆண்டவரே நீதிக்கு பிழைக்கிற இந்த நாளிலே பரிசுத்த ஆவியானவர் தாமே ஆண்டவரே உம்முடைய ஷெக்கினா மகிமை வல்லமை ஆண்டவரே மகனை நிரப்பும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. கர்த்தருடைய அக்கினி மகன் மேல இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. என்றென்றைக்கும் உமக்காக வாழ, உம்முடைய சித்தத்தை செய்ய, உம்முடைய திட்டங்களை நிறைவேற்ற பரிசுத்த ஆவியானவர் தாமே மகனோடு கூட நீர் இடைப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இனி வர காலங்களிலே இன்னும் அநேக தரிசனங்களையும் சொப்பனங்களையும் ஆண்டவரே பரலோக ராஜ்யத்தை குறித்து ஆண்டவரே கர்த்தாவே ஆண்டவரே வெளிப்பாடுகளையும் பெற்று கர்த்தாவே அதை ஆண்டவரே சபைக்கும் குடும்பத்திற்கும் நல்ல ஒரு சாட்சியில மகனாய் கர்த்தர் நீர் உருவாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் நாதா. மகனை மனதார நாங்கள் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இந்த வேலை ஸ்தலங்களை ஆண்டவரே மகனோடு கூட இருந்து கர்த்தாவே ஆண்டவரே காரியங்களை நீர் வாய்க்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். பெற்றெடுத்த தகப்பனுக்காய், தாய்க்காய், ஆண்டவரே மனைவிக்காய், ஆண்டவரே கூட பிறந்த ரெண்டு ஆண்டவரே சகோதர சகோதரிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. எல்லா துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால எங்க ஜெபங்களை நல்ல பிதாவே.
Praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறாயா?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முன்னதாக என் பாவங்களுக்காக உலகத்தில் வந்து மரித்து உயிரோடு கூட எழுந்தார் என்ற விசுவாசம் உனக்கு இருக்கிறதா? ஆமென். அந்த இயேசு கிறிஸ்து என் பாவங்கள் மன்னித்திருக்கிறார். ஆகவே என் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிச்சயத்தோடு கூட இந்த ஞானஸ்நான உடன்படிக்கையில தன்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி முழு விசுவாசத்தோடு கூட ஞானஸ்நான உடன்படிக்கையில ஞானஸ்நானம் எடுப்பாயா? ஆமென். கர்த்தர் உனக்கு கொடுக்கிற எல்லா விதமான ஆசீர்வாதங்களிலும் கர்த்தருக்கென்று காணிக்கை தசமபாகம் சபைக்கென்று எல்லாவற்றிலும் கனப்படுத்துவாயா? அதே போல சபைக்கு வருகும் போதும், கர்த்தரை ஆராதிக்கும் போதும், கர்த்தரை துதிக்கும் போதும், கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தும் போதும், தேவ சமூகத்துல ஒவ்வொரு நாளும் பக்தியுள்ள மகனாக, பக்தியுள்ள பிள்ளையாக உலகத்துல கடைசி வரைக்கும் ஜீவிப்பாயா? ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி இன்னைக்கு கர்த்தர் கேட்டார், சபை மக்கள் கேட்டார்கள். ஆகவே இந்த கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி மத்தேயு சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் கடைசி ரெண்டு மூணு வசனத்தை வாசிங்க.
இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது.
இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது.
தேவ ஆவி புறாவை போல் இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார்.
தேவ ஆவி புறாவை போல இறங்கி தம்மேல் வருவதை கண்டார்.
அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று
அன்றியும் வானத்தில் சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் மேல் பிரியமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், வானத்தில் ஒரு சத்தம் உண்டாகி, இந்த மகன் என்னுடைய நேசகுமாரன், இவர் மேல் நான் பிரியமாய் இருக்கிறேன் சொல்லி பரிசுத்த ஆவியானவருடைய அந்த மகிமை புறாவை போல இயேசு கிறிஸ்துக்குள் இறங்கினார் என்று வேதத்தில் வாசித்தோம். அதே போல இன்றைக்கு உலகத்துக்கு செத்து, பாவத்துக்கு செத்து, கர்த்தருக்கென்று, ஆமென், உயிர் பிழைக்கிற அருமையான மகன் மீது கர்த்தருடைய வல்லமையும் கர்த்தருடைய கிருபையும் பரிசுத்தருடைய நிறைவும் தேவனுடைய, ஆமென், புஸ்தகத்தில் ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரிசுத்தமுள்ள தேவனாகிய கர்த்தாவே, மனுஷனை நீர் உலகத்தில் படைத்து, ஆண்டவரே, மனுஷனின் பாவங்களுக்காக உலகத்தில் ஆண்டவரே ரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பு உலகத்தில் வந்தீரப்பா. அந்த இயேசு இன்றைக்கு மகன் மனதார ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தோடு கூட ஞானஸ்நான உடன்படிக்கை தன்னை ஒப்பு கொடுத்தபடினால் தகப்பனே, மகனை பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினால தகப்பனே, மகனை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஐயா. தேவனுடைய திட்டங்கள், தேவனுடைய தரிசனங்கள், தெய்வத்துடைய வெளிப்பாடுகள், தெய்வத்துடைய சொப்பனங்கள் எல்லாவற்றையும் பிள்ளைகள் காண்பதற்கு கர்த்தர் அனுகிரகம் பாராட்டும் என்று நான் ஜெபிக்கிறோம். ஆவியை அப்படியே செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
அருமையான இந்த நாளிலே மகன் விஷ்ணு ஆகிய மகனுக்கு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக நாமத்தினாலே காபிரியேல், காபிரியேல், காபிரியேல் தோத்திரம். தெய்வத்துடைய அக்கினி. ஜெபிப்போம். இந்த பிள்ளைக்காக நம்ம கலைசெல்வமா சுருக்கமா ஜெபம் பண்ணுவாங்க. இதனால அவருடைய பெயர் பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்கிறபடினாலே ஜெபம். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த ஒருபோதும் மறவாதே. ஆமென், ஆமென். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவின் அன்பும் பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்ய ஐக்கியமும் சமாதான சந்தோஷமும் கர்த்தருடைய கிருபை கர்த்தருடைய தயவும் நம் அனைவரோடு கூட ஞானஸ்நானம் பண்ணப்பட்ட விஷ்ணு காபிரியேலோடு கூட இன்றும் என்றும் சதா காலங்களிலும் கர்த்தருடைய வருகை மட்டும் நிலைத்திருப்பதாக. ஆமென், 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 ஆமென். Praise hallelujah, hallelujah, hallelujah. Amen.